Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயோட்டா ஆலியன் 240 கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, எத்தனை ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சாங்க, என்ன ப்ரைஸ் இதுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன், நீங்கள் நம்பி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. First இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். இது 1,55,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1,55,700 கிலோமீட்டர்ஸ் இந்த கார் இப்போ வரையும் ஓடி இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஆலியன் 240 மாடல் கரெக்டாக நினைக்கிறேன். இதுதான் இதோட கரெக்டான மாடல். 2003ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2003 ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2007 2007ஆம் ஆண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு பிராண்ட் நியூ பேட்ரி இதுக்கு போட்டிருக்காங்க. பேட்ரி இதுக்கு பிராண்ட் நியூ. அப்புறம் வாகனம் பார்த்திங்கன்னா எந்த விதமான பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகளுமே இல்லை, நல்ல நீட்டாக நிற்கிது. ஓட்டோ கியர் வாகனம். உங்களுக்கு நீங்கள் உள்ளே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், நான் சொல்லவே தேவையில்லை, ஃபோட்டோலேயே தெரியுது ஓட்டோ கியர் வாகனம். நீங்கள் சுற்றி வர பாருங்கள், கார் நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் நிற்கிது. பெரிய பெரிய ஸ்க்ராட்ச் ஒன்றுமே இல்லை. உங்களோட பர்சனல் யூஸுக்காக அல்லது பிஸ்னஸுக்காக நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு நீட்டான வாகனமாக இருக்கும். ப்ரைஸ் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரைக்கும் ப்ரைஸ் ஓகேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஓனர் நம்பர் தரேன். நீங்கள் இந்த வாகனத்தை நேராக போய் பார்த்து எடுக்கலாம். இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 66,50,000, 66,50,000 இந்த காருக்கு இந்த காரை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ். ப்ரைஸ் உங்களுக்கு ஓகே, இப்படியான ஒரு பிராண்ட் இப்படியான மாடல்லாம் தேடி கொண்டுக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இந்த காரை யார் விற்பனை செய்ய வச்சுருக்காங்களோ அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்கள் நான் சொல்கிறத விட இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். நேராக போய் காரை போய் பாருங்கள். பார்த்து அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். ஏன்னா அவங்க சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. This is not a fix price. இப்போ திருப்பதி சொன்ன விஷயந்தான், இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, கொஞ்சம் தடவல் போட்டுருக்குது, அப்படி தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். நான் கிலோமீட்டர் உங்களுக்கு ஃபோட்டோவும் காட்டிருக்கிறேன். 1,55,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ரைஸும் உங்களுக்கு சொல்லியாச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் சூப்பரான வாகனங்கள் இலங்கையில் இருக்கிற புதிய மற்றும் பழைய அல்ல புதுசாக வரப்போகிற வாகனங்கள் சம்மந்தமான நியூஸ் உங்களுக்கு தொடர்ந்து நான் என்னுடைய சேனலை அப்லோட் பண்ணி கொண்டிருக்கேன். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.